வணக்கம். எப்பவாவது யோசிச்சு பாத்திருக்கீங்களா? வெளியில வெயில் கொளுத்தினாலும் சரி, இல்ல பனி உறைஞ்சாலும் சரி, நம்ம உடம்புக்குள்ள மட்டும் எல்லாம் எப்படி கரெக்டா ஸ்டெடியா இருக்குன்னு? இது எதுவும் மேஜிக் இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவியல் இருக்கு. வாங்க, அந்த அற்புதமான ரகசியத்தை நாம ஒன்னா சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம உடம்பு எப்படி ஒரு சூப்பர் ஸ்மார்ட் தெர்மோஸ்டாட் மாதிரி எப்பவுமே கரெக்டா 98.6 டிகிரி ஃபாரன்ஹைட் வெப்பநிலையை மெயின்டைன் பண்ணுது? இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் நம்ம உயிர் வாழ்றதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு முக்கியமான தத்துவமே அடங்கியிருக்கு.
கிட்டத்தட்ட 19ஆம் நூற்றாண்டுல கிளாட் பெர்னார்டுன்னு ஒரு பிரெஞ்சு விஞ்ஞானி இருந்தார். அவர்தான் முத முதல்ல இந்த ஐடியாவை சொன்னார். அவர் இதுக்கு மிலியோ அன்டேரியேர் அப்படின்னு, அதாவது உள்ளிருக்கும் சூழல்னு பேர் வச்சார். சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம உடம்புக்குள்ள ஒரு அமைதியான உலகம் இருக்கிறதால தான் வெளியே இருக்கிற இவ்ளோ குழப்பமான உலகத்துல நம்மால ஜாலியா வாழ முடியுது.
பல வருஷங்களுக்கு பிறகு அமெரிக்காவைச் சேர்ந்த வால்டர் கேனன் அப்படிங்கிறவரு இதுக்கு ஹோமியோஸ்டாசிஸ்னு ஒரு செம பேரை வச்சாரு. இங்க நிலையான அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். அது அப்படியே கல்லு மாறி இருக்கிறது இல்ல, அது ஒரு டைனாமிக் பேலன்ஸ், அதாவது ஒரு கயிறு மேல நடக்கிற மாதிரி எப்பவும் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டே இருந்து பேலன்ஸ மெயின்டைன் பண்றது.
சரி வாங்க, இப்ப நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அந்த அமைதியான உலகத்துக்குள்ள ஒரு சின்ன டூர் போயிட்டு வருவோம். கண்ணுக்கே தெரியாம ஆனா நம்மள உயிரோட வச்சிருக்கிற இந்த மேஜிக் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம்.
அப்போ நம்ம உடம்பு எப்படி இந்த பேலன்ஸ மெயின்டைன் பண்ணுது? ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, உடம்புல நடக்கிற ஒவ்வொரு பேலன்சிங் வேலைக்கு பின்னாடியும் ஒரு சிம்பிளான 3 பார்ட் பிளான் தான் இருக்கு. வாங்க, அந்த கண்ட்ரோல் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இதுல மொத்தம் 4 ஸ்டெப்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட், ஒரு தூண்டுதல், அதாவது ஒரு மாற்றம் நடக்குது. உதாரணத்துக்கு உங்க உடம்பு சூடாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது ஒரு ஏற்பி, அதாவது ஒரு சென்சார் இதை கண்டுபிடிக்குது. இந்த மெசேஜ் நேரா கட்டுப்பாட்டு மையமான நம்ம மூளைக்கு போகுது. மூளை உடனே என்ன செய்யணும்னு முடிவு பண்ணி விளைவிக்கு ஆர்டர் போடுது. அந்த விளைவி நம்ம தசைகளோ இல்ல சுரப்பிகளோவா இருக்கலாம். அது உடனே வேலைய ஆரம்பிச்சிடும். இது ஒரு லூப் மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். நம்ம உடம்ப பேலன்ஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ற முக்கியமான டெக்னிக் பேரு தான் எதிர்மறை பின்னூட்டம். அதோட ஒரே வேலை என்னன்னா, நடந்த மாற்றத்தை அப்படியே உல்டா பண்றது. சிம்பிளா சொன்னா, எல்லாத்தையும் பழையபடி நார்மலுக்கு கொண்டு வர்றதுதான் அதோட வேலை.
இது உங்களுக்கு இன்னும் ஈஸியா புரியணுமா? உங்க வீட்ல இருக்கிற ஏசியோட தெர்மோஸ்டாட்டை யோசிச்சு பாருங்க. அதே வேலைதான், ஆனா நம்ம உடம்ப அதை விட பல மடங்கு ஸ்மார்ட்டா பண்ணுது. இந்த ஒரு உதாரணமே போதும் இந்த பெரிய கான்செப்டை ஈஸியா புரிஞ்சுக்க.
இப்ப இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்க. தெர்மோஸ்டாட்ல இருக்கிற தெர்மோமீட்டர் தான் நம்ம உடம்புல இருக்கிற நரம்பு செல்கள். தெர்மோஸ்டாட் தான் நம்ம மூளையில இருக்கிற ஹைப்போதலாமஸ், அதாவது கண்ட்ரோல் சென்டர். ஹீட்டர்ல இருந்து வர்ற சூடு மாதிரி நம்ம உடம்புல தசைகள் நடுங்கி சூட்டை உருவாக்கும். பாத்தீங்களா, ரெண்டும் ஒரே மாதிரி தான் வேலை செய்யுது.
இதுக்கு ரெண்டு சூப்பரான உதாரணம் இருக்கு. ஒன்னு, நம்ம உடம்பு சூடானா வேர்க்கும், குளிருச்சுனா நடுங்கும். இது டெம்பரேச்சரை சரி பண்ண. இன்னொன்னு, நம்ம ரத்தத்துல சர்க்கரை அதிகமானா இன்சுலின் சுரக்கும், குறைஞ்சா குளுக்கோகான் சுரக்கும். இது ரெண்டுமே எல்லாத்தையும் நார்மலுக்கு கொண்டு வர எதிர்மறை பின்னூட்டம் தான்.
ஆனா சில சமயம் நம்ம உடம்புக்கு பேலன்ஸ் தேவையில்ல. அதுக்கு பதிலா ஒரு விஷயத்த அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். இது ஒரு ஸ்பெஷல் கேஸ். நம்ம பார்த்த எதிர்மறை பின்னூட்டத்துக்கு அப்படியே ஆப்போசிட். ஆமாங்க, சில நேரங்கள்ல நம்ம உடம்போட கோல் வந்து பேலன்ஸ் பண்றது கிடையாது. ஒரு விஷயத்த அதோட உச்சக்கட்டத்துக்கே கொண்டு போறது, கண்ட்ரோல விட்டுட்டு ஃபுல் ஸ்பீட்ல போறது தான் இலக்கா இருக்கும். அதுக்கு பேரு தான் நேர்மறை பின்னூட்டம். இப்ப ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. எதிர்மறை பின்னூட்டம் ஒரு சீசா மாதிரி, எப்பவும் நடுவுல, அதாவது பேலன்ஸா இருக்க பாக்கும். ஆனா நேர்மறை பின்னூட்டம் ஒரு டாமினோஸ் மாதிரி, ஒன்னு விழுந்தா அடுத்தடுத்து விழுந்துட்டே போற மாதிரி ஒரு விஷயத்த அதிகப்படுத்திக்கிட்டே போகும். இது ரொம்ப ரேர் தான், ஆனா சில சமயங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இதுக்கு ரெண்டு செம்ம பவர்ஃபுல்லான உதாரணம் இருக்கு. ஒன்னு, குழந்தை பிறப்பு. குழந்தை வெளிய வர வர ஆக்சிடோசின் ஒரு ஹார்மோன் சுரக்கும். அது சுருக்கத்தை இன்னும் அதிகமாக்கும். சுருக்கம் அதிகமாக அதிகமாக இன்னும் ஆக்சிடோசின் சுரக்கும். குழந்தை வெளிய வர்ற வரைக்கும் இந்த சைக்கிள் போயிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் நமக்கு அடிபடும் போது ரத்தம் உறையிறதும்.
சரி, இவ்ளோ நேரம் பேசிட்டோமே, இதெல்லாம் தெரிஞ்சு என்ன ஆக போகுதுன்னு நீங்க கேட்கலாம். விஷயம் இருக்கு. ஹோமியோஸ்டேசிஸ் சரியா நடந்தா அதுதான் ஆரோக்கியம். அதுல கோளாறு வந்தா அதுதான் நோய். இவ்ளோதான் சிம்பிள்.
உதாரணத்துக்கு நம்ம ரத்தத்துல சர்க்கரை அளவு 70லிருந்து 110 mg/dL வரைக்கும் இருக்கிறோம். இதுதான் ஹெல்த்தி ரேஞ்ச். இந்த கோட்டை தாண்டும் போதுதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது.
ஒருவேளை இந்த கண்ட்ரோல் சிஸ்டம் ஃபெயில் ஆனா என்ன ஆகும்? டைப் 1 டயபெட்டிஸ்ங்கிறது நம்ம பிளட் சுகர் கண்ட்ரோல் சிஸ்டம் உடைஞ்சு போனதோட ரிசல்ட் தான். ஹீட் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது உடம்போட கூலிங் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆனது தான். ஏன் வயசானாலே நமக்கு வர்ற பல பிரச்சனைங்களுக்கு காரணம் இந்த பேலன்சிங் சிஸ்டம்ஸ் எல்லாம் சரியா வேலை செய்யாதது தான்.
அப்போ கடைசியா என்ன சொல்ல வரோம்னா, இந்த ஹோமியோஸ்டாசிஸ்ங்கிறது ஏதோ ஒரு தனிப்பட்ட விஷயம் கிடையாது. இது நம்ம உடம்புல இருக்கிற எல்லா சிஸ்டம்த்தையும் ஒன்னா இணைக்கிற ஒரு பெரிய நெட்வொர்க். நம்ம வாழ்க்கையோட அஸ்திவாரமே இதுதான்னு சொல்லலாம்.
யோசிச்சு பாருங்க, நம்ம நுரையீரல் ஆக்சிஜனையும் கார்பன் டை ஆக்சைடையும் பேலன்ஸ் பண்ணுது. கிட்னி தண்ணீரையும் உப்பையும் பேலன்ஸ் பண்ணுது. டைஜஸ்டிவ் சிஸ்டம் நமக்கு தேவையான சக்தியை கொடுக்குது. இது எல்லாமே ஒன்னோடொன்னு கனெக்ட் ஆகி வேலை செஞ்சாதான் நம்ம உடம்புக்குள்ள அந்த அமைதியான உலகம் அப்படியே இருக்கும். இது ஒரு டீம் ஒர்க்.
நம்ம உடம்பு நமக்காக 24/7 இந்த சூப்பரான பேலன்சிங் டான்ஸ ஆடிக்கிட்டே இருக்கு. ஒரு நிமிஷம் யோசிங்க, அதுக்கு ஹெல்ப் பண்ணா அதோட வேலையை இன்னும் ஈஸியாக்க நீங்க என்ன பண்றீங்க?